ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆண்டுக்குரிய ரத சப்தமி எப்போ வருதுங்கிறத பற்றியும், அதே டயத்தில் வழிபடுற முறையும், ஆண்களும் சரி பெண்களும் சரி எப்படி பரிகார குளியல் பண்ணுறதுங்கிறத பற்றியும் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். அதே டயத்தில் ரத சப்தமி பதினைந்தாம் தேதியா அல்லது பதினாறாம் தேதியாங்கிறதையும் பார்க்கலாம். அன்றைய தினம் நம்ம செய்யக்கூடிய நெய்வேத்தியம், வழிபடக்கூடிய முறை இதெல்லாம் பற்றி பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பல புண்ணியங்களை தரும் ரத சப்தமி நாளில் சூரிய பகவானை வழிபட்டு பரிகார குளியல் செய்தால் இந்த பிறவியில் மட்டுமல்ல ஏழு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் போகும், ஆரோக்கியம் மேம்படும், அனைத்து விதமான நலன்களும் வந்து சேரும் என்பது நம்பிக்கையாகும். தை மாதம் சூரியனுக்கு உரிய மாதமாகும். சூரிய வழிபாட்டிற்கு மிக உகந்த காலமான தை மாதத்தில் வரும் முக்கியமான விழா சூரிய ஜெயந்தி ஆகும். இதனை ரத சப்தமி என்றும் அழைக்கிறோம். தை மாதத்தில் வரும் சப்தமி திதி ரத சப்தமியாக கொண்டாடப்படுகிறது. ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் பயணிப்பவராக சூரிய பகவான் வரையறுக்கப்படுகிறார். ஏழு குதிரைகளும் சூரிய கதிர்கள் பாயும் பாதையாக குறிப்பிடப்படுகிறது. சப்த என்றால் ஏழு என்பதை குறிக்கும் சொல்லாகும். ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் பயணம் செய்யும் சூரிய பகவானை வழிபடுவதற்கு உரிய சிறப்பு மிகுந்த நாளாக ரத சப்தமி உள்ளது. ரத சப்தமி நாளில் சூரிய பகவான் பிறந்ததாகவும் அந்நாளில் சூரியனின் சக்தி பல மடங்கு அதிகரித்து காணப்படும் என்பதனாலும் அந்த நாளில் சூரிய பகவானை வழிபட வேண்டும். அமாவாசைக்கு பிறகு வரும் ஏழாவது நாள் சப்தமி திதி ஆகும். உத்தி ராயண புண்ணிய காலத்தின் தொடக்க மாதமான தை மாதத்தில் வளர்பிறையில் வரும் சப்தமி திதியே ரத சப்தமி என்று போற்றப்படுகிறது. ரத சப்தமி நாளில் வழிபடுவதால் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த ஏழு ஜென்ம பாவங்களும் போகும் என்பது ஐதீகம். இதற்கு உதாரணமாக பீஷ்மரின் கதையை எடுத்துக்கொள்ளலாம். பீஷ்மருக்கு விரும்பிய நேரத்தில் விரும்பியபடி மரணம் நேரும் என வரம் இருந்தது. ஆனால் அவர் விரும்பியது போல் மரணம் ஏற்படவில்லை. ஏன் என மனதுக்குள் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்தார் பீஷ்மர். அப்பொழுது அங்கு வந்த வேத வியாசர் வியாசரை கண்டதும் அவரிடம் பீஷ்மர், நான் என்ன பாவம் செய்தேன்? நான் விரும்பியபடி ஏன் இன்னும் என் உயிர் போகவில்லை என்று வருந்தினார். அதற்கு வியாசர், பீஷ்மா, ஒருவர் தன் மனம், மொழி, மெய்யால் இன்னொருவருக்கு தீமை அநீதிகளை செய்வது மட்டுமல்ல, செய்பவர்களை தடுக்காமல் இருப்பதும் செயலற்றவன் போல் காட்சி தருவதும் கூட பாவம்தான். அதற்கான தண்டனையையும் அவர் அனுபவித்தே தீர வேண்டும் என்பது விதியாகும். அந்த வகையில்தான் இப்போது தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பீஷ்மருக்கு வேத வியாசர் சொன்ன உண்மை புரிந்தது. துரியோதனன் அவையில் பாஞ்சாலியை துச்சாதனன் துகில் உரித்த போது அந்த அவையிலிருந்த யாருமே அவளுக்கு உதவ முன்வரவில்லை. இது அநீதி என்று குரல் கொடுக்கவில்லை. அந்த அவையில் பீஷ்மரும் இருந்தார். ஒரு மாபெரும் அநியாயம் நடந்தும் அதை தடுக்கக்கூடிய நிலையில் இருந்தும் அதை தடுக்காமல் போனதன் காரணமாகத்தான் இப்போது அம்பு படுக்கையில் உயிர் பிரியாமல் தவிப்பதை உணர்ந்தார் பீஷ்மர். இதற்கு பிராயச்சித்தம் என்ன என்று வியாசரிடம் பீஷ்மர் கேட்டார். யாரொருவர் தான் செய்தது மகா பாவம் என்று உணர்ந்து வருந்துகிறார்களோ அப்போதே அந்த பாவம் அகன்றுவிடும் என்று வேதம் கூறுகிறது. எனவே பீஷ்மா, நீ எப்போது உன்னுடைய பாவத்தை உணர்ந்தாயோ அப்போதே அது உன்னிடமிருந்து அகன்றுவிட்டது. இருந்தாலும் திரௌபதி கண்ணா என்று காப்பாற்ற மாட்டாயா என்று துரியோதனன் அவையில் கதறிய போது கேட்கும் திறன் இருந்தும் அதை கேளாமல் இருந்த உன் செவிகள், கூர்மையான பார்வை இருந்தும் அதை பார்த்தும் பாராதது போல் இருந்த உன் கண்கள், நீ சொன்னால் அனைவரும் கேட்பார்கள் என்ற நிலையில் தட்டி கேட்காத உன் வாய், உன்னிடமிருந்து அளப்பரிய தோள் வலிமையை சரியான நேரத்தில் உபயோகிக்காமல் இருந்த உன் வலுவான தோள்கள், வாளெடுத்து எச்சரிக்காத உன் உறுதியான இரு கைகள், ஆரோக்கியமுடன் அமர்ந்திருந்த போது இருக்கையிலிருந்து எழாமல் இருந்த உன் இரு கால்கள், நல்லது எது கெட்டது என்று என்ன யோசிக்காத உன் புத்தி இருக்கும் இடமான உன் தலை ஆகியவற்றுக்கும் தண்டனை கிடைத்தே தீர வேண்டும் என்பது விதி என்றார். அப்படி என்றால் என்னுடைய இந்த அங்கங்களையும் பொசுக்கக்கூடிய வல்லமை படைத்தது அந்த சூரியன்தான். என் அங்கங்களை தீக்க சூரிய சக்தியை பிழிந்து தாருங்கள் என்று வேத வியாசரிடம் பீஷ்மர் வேண்டினார். உடனே வேத வியாசர் முன்கூட்டியே கொண்டு வந்திருந்த எருக்கன் இலைகளை பீஷ்மரிடம் காண்பித்து, பீஷ்மா, இந்த எருக்கன் இலைகள் சூரியனுக்கு உகந்தது. இதன் பெயர் அர்க்கபத்திரம். அர்க்கம் என்றால் சூரியன் என்றே பொருள். சூரியனின் முழு சக்தியும் இதில் உள்ளது. ஆகவே இந்த இலைகளால் உன்னுடைய அங்கங்களை அலங்கரிக்கப் போகிறேன். அவை உன்னை புனிதப்படுத்தும் என்றவர் அதன்படி பீஷ்மரின் அங்கங்களை எருக்கன் இலைகளால் அலங்கரித்தார் வியாசர். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மன அமைதியடைந்தார் பீசர் பீஷ்மர். அப்படியே தியானத்தில் ஆழ்ந்தார். தியான நிலையில் முக்தியும் அடைந்தார். பீஷ்மர் சப்தமி அன்று எருக்கன் இலை மூலம் தன்னுடைய பாவங்களை நீக்கி அஷ்டமி அன்று உயிர் துறந்தார்.
அதன்படி வியாச முனிவர் ரத சப்தமி என்று மக்கள் தங்கள் உடலில் எருக்க நிலைகளை வைத்துக்கொண்டு குளிக்கும் மக்கள் தங்கள் பாவத்திலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வார்கள். அதோடு பீஷ்மருக்கு நீர்க்கடன் அளித்த புண்ணியமும் அவர்களுக்கு கிடைக்கும் என்றார் வியாசர். நாமளும் நம்மளோட வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள், அதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ, ஸோ இப்போ ஏதோ ஒரு வேலையில இருப்போம். நம்ம யாராவது தானம் கேட்பாங்க, அந்த நேரத்தில் வெளியில போய் கொடுக்க முடியாது. அது மாதிரி வெளியில போகும்போது யாருக்காவது ஒரு உதவி தேவைப்பட்டிருக்கும், நம்ம கேட்பாங்க, நமக்குரிய வேலைகள்ல நம்மளால செய்ய முடியாம கூட போவோம். அந்த மாதிரி கூட அது வந்து பாவமா அமைஞ்சிரும். அந்த மாதிரி தெரியாம செய்த பாவங்களை கூட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கழிக்கணும்னா இந்த பரிகார குளியல் பண்ணணும். ஸோ இதுக்கு என்ன எடுக்கணும் அப்படின்னா எருக்க நிலைகள் எடுத்துக்கோங்க. அதை வந்து ஏழு எருக்க நிலைகள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் அச்சதை வச்சுக்கோங்க. ஆண்களாக இருந்தால் விபூதி வச்சுக்கோங்க அந்த எருக்க இலைகளில். அப்புறம் பெண்களாக இருந்தால் மஞ்சள் வச்சுக்கோங்க. அந்த ஏழு எருக்க இலைகளையும் நீங்கள் ஒரே அடுக்காக அடுக்கிட்டு அதை உச்சந்தலையில் வச்சுட்டு அதோட தண்ணி ஊற்றி நீங்கள் குளிச்சிருங்க. அதாவது இது வந்து எப்போ குளிக்கணுங்கிற டைம்லாம் நான் வந்து கொடுத்துருக்கேன். அதே டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எருக்க இலைகளை ஃபஸ்ட்டு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அந்த எருக்க இலைகளை நல்லா அலசிடுங்க. ஏன்னா அந்த உள்ள பால் வந்து நமக்கு கண்ணில் பற்றக்கூடாது, அது வந்து கொஞ்சம் ரொம்ப ஆபத்தானது. அதனால் நீங்கள் இலைகளை பறிச்சுட்டு நல்லா கழுவி சுத்தப்படுத்திட்டு ஏழு எருக்க இலைகளை ஒன்றுக்கு மேலே ஒன்றா அடுக்கிட்டு அதுக்கு மேலே ஆண்களாக இருந்தால் அட்சதையும் அதில் கொஞ்சம் விபூதியும் வச்சுக்கோங்க. பெண்களாக இருந்தால் ஏழு எருக்க இலைகளையும் அதுக்கு மேலே மஞ்சளும் அட்சதையும் வச்சுக்கோங்க. ச இல்லை அப்படின்னா சில இப்படியும் குளிக்கலாம். அதாவது தலையில் ஒரு இலை, தோலில் ரெண்டு இலை, கையில் ரெண்டு இலை, காலில் ரெண்டு இலை, அதாவது ஏழு எருக்க இலைகள் தலை, தோள்பட்டை, கை, கால் அதில் வச்சு குளிக்கலாம். இல்லை அதுபடி அப்படி குளிக்க முடியாது அப்படின்னா ஏழு இலைகளையும் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு அதில் வந்து அச்சதையும் குங்குமமும் மஞ்சளும் வச்சு நீங்கள் பாட்டு தலையில் வச்சு தண்ணி ஊற்றிக்கலாம். இது எப்போ வருது அப்படின்னா இந்த ஆண்டுக்குரிய ரத சப்தமி நாள். இப்போ சப்தமி திதி எப்போ காலையில் இருக்கோ, அதாவது சூரிய உதயத்தின் பொழுது சப்தமி திதி நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். அப்போ வந்து தான் இந்த பரிகார குளியலை பண்ணணும். அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா சப்தமி திதி தொடங்குற நாள் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி பதினைந்தாம் தேதி பத்து பதிமூணுக்கு தொடங்குது காலையில். அதே மாதிரி முடிகிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி பதினாறு எட்டு ஐம்பத்தைந்துக்கு முடியுது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முதல் நாள் வந்தீங்கன்னா பத்து மணிக்கு மேலே தான் சப்தமி திதி தொடங்குது. அப்போ சூரிய உதயம் ஏற்கனவே ஆயிருக்கும். ஸோ அதனால நீங்கள் வந்து பதினாறாம் தேதி தான் இந்த பரிகார குளியலை பண்ணணும். காலை எட்டு ஐம்பதுக்கு அஞ்சுக்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக இந்த பரிகார குளியலை முடிச்சிடணும். அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடியும் குளிக்கலாம். அதன்படி நல்ல நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மிக உகந்த நேரம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து பதினேழுல இருந்து ஆறு ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் நமக்கு நல்ல நேரமாக இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் பரிகார குளியலை பண்ணிருங்க. அப்புறம் பூஜை புனஸ்காரம்லாம் முடிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த சப்தமி திதி இருக்கிற நேரமே பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. எட்டு ஐம்பத்தி ஐந்துக்குள்ளே முடிச்சுக்கோங்க. ஏன்னா சப்தமி திதி எட்டு ஐம்பத்தைந்து காலை வரைக்கும் இருக்குது நமக்கு. அந்த நேரத்தில் நீங்கள் முடிச்சிருங்க.
அப்படி நம்ம குளியல் பண்ணும்போது ஓம் ஸ்ரீ ஆதித்யாய நமகா அப்படின்னு சொல்லி நம்ம குளியல் பண்ணணும். இது கிழக்கு திசையை நோக்கி இருந்துக்கிட்டு தான் தலையில தண்ணி விட்டு நம்ம அன்னைக்கு குளியல் பண்ணணும். ஸோ குளியல் முடிச்சுட்டு நம்ம பூஜை அறைக்கு வந்து விளக்கேற்றி வச்சுட்டு அன்னைக்கு நம்ம போட வேண்டிய கோலம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில காவி தடவிட்டு அதுக்கு மேலே வந்து தேர்கோலம் போடுறது ரொம்ப விசேஷம். சூரியனோட ஒளிக்கதிர்கள் வந்து நம்ம மேலே படுற மாதிரி நம்ம மொட்டை மாடியோ அல்லது அதுக்கேற்ற இடங்கள்ல நின்றுக்கிட்டு இந்த மந்திரத்தை நம்ம மூன்று முறை சொல்லணும். ஓம் நமோ ஆதித்யாய புத்திர் பலம் தேகிமே சதா அப்படிங்கிறத ஒரு மூன்று முறை நம்ம சொல்லிக்கோங்க. சொல்லிட்டு அன்னைக்கு வந்து நம்ம நெய்வேத்தியமா சர்க்கரை பொங்கல் வந்து நம்ம படைக்கலாம். சுவாமிக்கு வந்து சர்க்கரை பொங்கல் படைச்சு அதை வந்து யாருக்காவது தானம் கொடுக்கலாம். அதே டயத்துல அன்னைக்கு வந்து நம்ம பண்ற தானம் வந்து ரொம்ப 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 முக்கியம். நம்ம பாவங்கள் போக்கக்கூடிய தானம் அப்படின்னா அன்னைக்கு நம்ம கோதுமையை தானமா பண்ணலாம். அல்லது கோதுமையில செய்யப்பட்ட பிரசாதங்கள் நம்ம நெய்வேத்தியமா கோதுமையில செய்யப்பட்ட பொருட்களை யாருக்காவது தானமா வழங்கலாம். நம்ம தானம் கோதுமையா வந்து தானமா வழங்கணும் அப்படின்னா ரொம்ப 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 சிறப்புன்னு சொல்றோம். ஸோ அந்த யாருக்கும் கொடுக்க முடியல அப்படின்னா நம்ம உயிரினங்களுக்கு கூட கொடுக்கலாம். அதாவது காகத்துக்கு படைக்கலாம், பசுமாட்டுக்கு கோதுமை தானியத்தை கொண்டு போய் கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப நமக்கு அன்னைக்கு நமக்கு வந்து பாவங்கள் போக்குறது, செல்வ வளம் கொடுக்கறது. ஸோ இது சூரிய பகவானுக்கு வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா இந்த ரத சப்தமி நாள்ல நம்ம வழிபாடு பண்றதுனால நமக்கு ஆரோக்கியம் அதிகரிக்கும், செல்வ வளம் கொடுக்கும், பல மடங்கு புண்ணியம். நம்ம தானம் கொடுக்கறதுனால, கோதுமை தானம் கொடுக்கறதுனால பல மடங்கு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். கணவர் இல்லாம விதவை கோலத்துல இருக்கிற பெண்கள் இந்த ரத சப்தமி என்று இதை பண்ணணும் அப்படின்னா மறு ஜென்மத்துல அவங்களுக்கு வந்து க அந்த நிலை ஏற்படவே ஏற்படாது. அன்னைக்கு சூரிய பகவானுக்கு படைக்கக்கூடிய நெய்வேத்தியம்னு பார்த்தோம் அப்படின்னா சர்க்கரை பொங்கல் படைக்கலாம், உளுந்து வடை படைக்கலாம், கோதுமையில செய்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், சர்க்கரை பொங்கல், பாயசம், ஸோ அந்த மாதிரியும் நம்ம கோதுமையில செஞ்சு படைக்கலாம். அதே டயத்துல சூரிய பகவானுக்கு என்ன மலர்கள் கொண்டு அன்னைக்கு அர்ச்சனை பண்ணணும், அர்ச்சிக்கணும், நம்ம வீட்டிலேயே அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா சிகப்பு நிற மலர்கள். எந்த சிகப்பு நிற மலர்கள்னாலும் அவருக்கு வந்து நமக்கு வந்து உகந்தது. பார்த்தோம் அப்படின்னா செ சிவப்பு கலர் தாமரை, செந்தாமரை, அரளி பூ, செவ்வரளி, அதே டயத்துல செம்பருத்தி, இந்த சிவப்பு நிறங்கள்ல இருக்கிற மலர்களை வந்து சூரிய பகவானுக்கு நம்ம சூடலாம். இப்போ எருக்க இலைகள் எங்களுக்கு கிடைக்கல, அவங்கெல்லாம் என்ன பண்றது அப்படின்னு சொன்னா நமக்கு மனசு தாங்க காரணம். அன்னைக்கு வந்து எருக்க இலைகள் கிடைக்கலங்கிற பட்சத்துல வருத்தப்பட தேவையில்லை. கொஞ்சோன்னு அச்சதை மஞ்சள் வச்சு பெண்கள் அன்னைக்கு குளியல் பண்ணிக்கலாம். அதே இது ஆண்களா இருந்தா அச்சதையும் விபூதியும் தலையில வச்சுட்டு நீங்க பாவங்கள்லாம் நீங்கணும்னு சொல்லி சூரிய பகவானை மனதால வேண்டுனாலே போதுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். கூடவே ஒரு லைக் கொடுங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.